வயலில் என்ன போட்டிருக்கீங்க முதலாளி?
வயல் வந்து பருத்தி போட்டுருக்கோம்.
பருத்தி மாதிரி பருத்தி என்ன பருத்தினாலும் முதலாளிக்கு சிரிப்பு தாங்கலையே.
அப்ப பழமொழி சொல்லுவாங்கல்ல, 4 பூ பூத்துச்சுன்னா 40,000 சம்பாதிச்சு.
ஏன் முதலாளி?
வயலுக்கு போயிட்டு இருக்கிறோம்.
வாங்க பார்க்கலாம். ஆனால் பச்சை சாப்பிட்டா காது கேட்காதுன்னு சொல்லுவாங்க.
அது கேட்காதா?
பழமொழி சொல்லுவாங்க, உளுந்து சாப்பிட்டா காது கேட்காது அப்படின்னு.
காது செகுடா போயிடும். காது செகுடா போயிடும்.
என்ன செடியில் நல்லா காய்க்குமாங்க வரப்புலேருந்து?
வரப்பு நல்லா காமிக்கிறாரு.
இதுக்கு முன்னாடி எல்லாம் வயல்ல தாங்க எல்லாம் உளுந்து பயிர் தெளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஆடு மாடெல்லாம் ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாததுனால எல்லாம் வரப்பு உளுந்து போட்டு எடுத்துக்கிறாங்க.
அதே தண்ணி வசதி அவ்வளோதான் இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அம்மா ஊருக்கு வந்திருக்கோம் குளமாணிக்கத்துக்கு. இன்னைக்கு எங்களுடைய மாலை வேலையை தான் பார்க்க போறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்யறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வயல்ல வந்து உளுந்து காய் போட்டிருக்கிறாங்க. அதை பறிக்கிறதுக்கு தான் நாங்கள் வயலுக்கு போறோம். அம்மா அண்ணி எல்லாம் வந்து வீட்டு வேலையை பார்க்க போறாங்க.
சரி வாங்க பறிச்சுடுவோம் போய். வயலில் போடல, வயலில் போடுறது இப்போலாம் வயலில் போட முடியாது. அதனால வரப்பில் போட்டிருக்கு சுற்றி.
ஆடு
வயலில் என்ன போட்டிருக்கீங்க முதலாளி?
வயலை வந்து பருத்தி போட்டிருக்கு.
பருத்தி மாதிரி பருத்தி என்ன பருத்தினாலும் முதலாளிக்கு சிரிப்பு தாங்கலையே.
அப்ப பழமொழி சொல்லுவாங்கல்ல, 4 பூ பூத்துச்சுன்னா 40,000 சம்பாதிச்சிடலான்னு.
ஏன் முதலாளி? மாமா சொல்லாப்புல 4 பூ ஊற்றா 40,000 பணம் பயிலன்னு.
4 பூ தான் ஒரு கிராம இருக்காது.
ஆ
சரிம்மா, நீ காலையில வதக்கி கொடுத்துட்டு நாங்க போய் பறிச்சுட்டு வந்துடுறோம்.
வெறப்பா இருக்கும் பருத்தி.
சரி சரி, ஏறுங்க ஏறுங்க. பாருங்க, வயலுக்கு வந்தாச்சு. பக்கத்துல ஒரு இலந்த மரம் இருக்கு. அங்க பிள்ளைங்க போறாங்க பறிக்கிறதுக்கு, போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
மாமா காயா இருக்கு, பறிக்கட்டா? பழுக்கு மாமா.
வயலுக்கு போயிட்டு இருக்கிறோம்.
வாங்க பார்க்கலாம்.
என்ன ஒரு சிவப்பு மயமாக இருக்கே எல்லாம்? ஆ
ஆமா ஆமா,
நான் தப்பு கிடையாது. அம்மா ஒரு 3 பேர்
எல்லாம் சிவப்பாக இருக்கே, எப்படி
பாப்பாவும் சாப்புதான்.
தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும்.
முடிச்சிட்டா முதலாளி?
உரம் முளைச்சிருக்கு.
எப்படிங்க முந்தா நாள் போட்டு அதுக்குள்ளே முடிச்சிட்டேன்? ஏன் முதலாளி?
போன வருஷம் போர் போட்டோம். போர் போட்டு தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டோம், கரண்ட் இல்லாமல். பாருங்க, இந்த வாட்டி வந்து கரண்ட் லைன் இழுத்துருக்குறாங்க. இன்னும் சப்ளை கொடுக்கல.
முதலாளி இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆ
எனக்கு பண்ணங்காட்டி ஒரு வருஷம் ஆகிட்டு கஷ்டம்தான்.
இல்லை ரொம்ப ஈஸி தானேங்கிறேன்.
இப்போ எப்படி என்ன வேலை இருக்குது.
இதை அப்ளை பண்ணி ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷம் கழித்து இப்போ தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம். பார்க்குற டைம்லாம் அடிக்கடி போய் ஆகணும்.
எத்தனை எப்போ அடிக்கடி போகணுமா ஆஃபீஸ்க்குள்ள வேண்டியதில்லை?
மாதம் மாதம் போய் அவங்கள்ட்ட நம்ம தலையை காட்டிட்டு வரணும்.
ஆ ஆ
தலையில் நாங்கள் போர் போட்டு ஒரு வருஷம் ஆகுது.
ஆ
நாங்கள் போர் போட்ட உடனே போய் சப்ளைக்கு எழுதி கொடுத்து எல்லாம் பணம் கட்டி தான் வாங்கினது. அதுவே ஒரு வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்திருக்கு.
ம்
ஃப்ரீ கரண்ட்லாம் எப்படி வரும்னே தெரியாது.
ம்.
இது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால்.
பாருங்க, பருத்தி போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. பாருங்க, 2 இலை விட்டு நல்லா முளைச்சி வந்துருச்சு. பாருங்க, ஒரு குழிக்கு வந்து 3 விதை போட்டிருப்பாங்க. 3ல எது வந்து முளைச்சி வருதோ 2 1 அந்த மாதிரி ஏதோ ஒன்று முளைச்சி வரும்.
உளுந்து காய் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் உளுந்து காய் பறிச்சு வேக வச்சு சாப்பிட போறோம். இப்போ பறிச்சிடலாம்.
ஏ பெருசா உள்ளதை பார்த்து பாருங்க.
முதலாளி, இதை பச்சை சாப்பிடலாமா?
பச்சை சாப்பிடலாம்.
சாப்பிட்டு காட்டுங்க ஒன்று.
ஆனால் பச்சை சாப்பிட்டா காது கேட்காதுன்னு சொல்லுவாங்க.
அது கேட்காதா?
பழமொழி சொல்லுவாங்க, உளுந்து சாப்பிட்டா காது கேட்காது அப்படின்னு.
காது செகுடா போயிடும். காது செகுடா போயிடும்.
ஆனா அது எதுக்கு சொன்னாங்கன்னு தெரியல. உளுந்து அதிகமா சாப்பிட்டுடுவாங்க சின்ன பிள்ளையில இருக்கிறப்ப எல்லாம் பிள்ளைங்க உளுந்து அதிகமா சாப்பிட்றதுனால அப்படி சொன்னாங்களா இல்லை எதனாலன்னு தெரியாது. நிறையா இழுத்து வட்டுறா தம்பி.
முதலாளி ஒன்று சாப்பிட்டு காட்டுங்க.
சார் மேலே ஏறி போறீங்க மொய்த்தா பத்தி மிதிக்காத.
ம், உள்ளே எப்படி காய் இருக்கும் அடிச்சு காட்டுங்க.
இது வந்து இடுப்பு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
உடையுது. பூச்சா இருக்கு சொல்லுது.
வயலெல்லாம் உளுந்து செடி எடுக்கிறப்ப எல்லாம் இந்த மாதிரி தான் வந்து பறித்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். இந்த பாருங்க, அந்த மாதிரி இதில் உள்ள நரம்பு எடுத்துட்டு நம்ம அப்படியே கொறிச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
அடியில் வரேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
ம், என்ன செடியில் நல்லா காய்க்குமாங்க வரப்புலேருந்து?
வரப்போ நல்லா காமிக்கிறாரு.
இதுக்கு முன்னாடி எல்லாம் வயல்ல தாங்க எல்லாம் உளுந்து பயிர் தெளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஆடு மாடெல்லாம் ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாததுனால எல்லாம் வரப்பு உளுந்து போட்டு எடுத்துக்கிறாங்க.
அதே தண்ணி வசதி அவ்வளோதான் இல்லை அதில்.
பக்கத்துல தண்ணி இருக்கனால.
ஒரு இதாக பாரு.
அப்ப எல்லாம் இந்த மாதிரி உளுந்து பயிர் தான் அதிகமாக வச்சு சாப்பிடுவோம். இப்போ எல்லாம் யாரும் சாப்பிட்றது கிடையாது, வயல்றாங்க.
இருங்க, நான் முன்னாடி போய்க்கிறேன். ஆமா
இதா இருக்கா இங்கே
ஒரு கிலோ உளுந்து 150 ரூபா விற்கிறாங்க.
எவ்வளோ இருக்குது.
காய் நிறையா தான் இருக்குது.
காய் நிறைய இருக்கு. பச்சை காயை மட்டும் பறிங்க, முத்தின காயை விட்டுடுங்க.
கதிர் எடுத்து எத்தனை நாள் ஆச்சுங்க? அடுத்தது கதிர் வந்துட்டாங்க. அடுத்து ஏன் முதலாளி, கதிர் எடுத்து எத்தனை நாள் ஆச்சு? இங்கே பாருங்க, கதிரே வந்துட்டு அடுத்தது
கலப்பு இருக்காது.
கலப்பு கதிர் இல்லைன்னா அறுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் கொடுத்து விட்டு வர்றது.
கலப்பு கதிர் இல்லை, மருதாம்பு.
அப்புறம் இதே ஒரு வாட்டி அறுக்கலாம்ல.
தண்ணி கூட இல்லை.
ஓலை
ம்
உரம் போட்டது தண்ணி தாங்கல்ல, அதுவும் தான் பிடிக்கிறது.
ம்
உரம் போட்டுட்டாங்களா?
உரம் கிளம்ப
ஏன் வெண்டைக்காய் இருக்க முதலாளி?
ஓ இருக்கா
வெண்டைக்காய் இருக்கு நிறைய. ம்,
பறிக்கிட்டா மாமா? இந்த முளைச்சி வந்துருக்கு.
முத்திடுச்சு வந்தாங்க வெண்டைக்காய்லாம்.
இப்போ
இந்த இருக்கு
பாருங்க, இந்த அளவுக்கு பறிச்சது போதும். வாங்க போய் வதக்கி சாப்பிட்டுடலாம்.
அம்மா, கத்திரிக்காய் ஒண்ணு இருக்கு.
போதுமா சார்?
போதும் போதும்.
பாருங்க, இந்த அளவுக்கு வந்து உளுந்து காய் பறிச்சிருக்கிறோம். இதை வீட்டில் போய் வேக வச்சு சாப்பிட்டுடலாம். வாங்க போவோம்.
ஏறு ஏறு போக முடியும்.
எப்படி
வரப்புல எல்லாம் ஃபுல்லா விண்மீன் முள்ளு இருக்கு.
காய ஏட்டா காய பறிச்சு
ஏன் அந்த காய் வேண்டாம், வாங்க.
ஏய் அது என்ன பச்சு பாப்பா வா பாப்பா.
ஏறு வாங்க,
அது ஒன்றும் இல்லைவா.
இங்க பாரு. வயல்ல உளுந்து செடி பறிச்சு போனோம்ப்பா. ஆமா ஆமா, காய் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குது. நல்லா முத்துன காய் நிறைய இருக்குப்பா காய். இங்க பாருங்க.
என்ன வெண்டைக்கெல்லாம் போட்டு முத்திடுச்சா, பறிக்கலையா?
எங்க படிக்கிறது வயலுக்கு போகல,
நேரம் இல்லை, அந்த அளவுக்கு பிஸி ஆகிட்டீங்க. ஆமாம்
மாவு கட்டியாப்பா? மாவு கட்டியா?
பாருங்க, உளுந்து காய் அலசுறதுக்கு இந்த அளவுக்கு தண்ணி வச்சிருக்கிறேன். இப்ப காயை கொட்டி அலசிக்கலாம். என்னடா பாக்குறீங்க? உளுந்து காயை அலசிட்டேன். இப்போ கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம், கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கெல்லாம் எல்லாம் ஆர்வமா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. உளுந்து காய் அரைக்க, உளுந்து காய் வேக வைக்கிறத. அப்படி உளுந்து காயெல்லாம் வேக வச்சு சாப்பிட்டுருக்கீங்களாப்பா?
என்ன இல்லை
இதுக்கு முன்னாடி எல்லாம் நாங்க சின்ன பிள்ளைங்கள இருக்கிறப்ப எல்லாம் வந்து உளுந்து காயெல்லாம் அதிகமா வந்து வேக வச்சு சாப்பிடுவோம். இப்ப வயல்ல எல்லாம் அதிகமா யாரும் உளுந்து பயிர் தெளிக்கிறது இல்ல.
இல்லை.
அதனால நீங்க அதிகமா வேக வச்சு சாப்பிட்டது இல்ல.
ஆஹா.
இருங்க, நாங்க வேக வச்சு தரோம், சாப்பிடலாம். இப்ப வேக வச்சிடலாம் உளுந்து காயை.
கோழி குஞ்சு பறிச்சுட்டேன்.
கோழி குஞ்சு பறிச்சிருச்சா? சரி சரி. பாருங்க, பிள்ளைங்க எல்லாம் ஆர்வமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. காய் வந்து ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை, ஒரு ஆவிலே வெந்துடும். இப்ப நம்ம மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும்.
கோழி குஞ்சு பொரிச்சிட்டு இப்போ பார்க்க போறோம்.
காட்டு
அப்படி குத்தாதடா, அதை குத்தாதடா,
குச்சி வச்சிருக்கேன். டோலுக்கு டோலுக்கு ஏய் குத்தார ஆமா புடிச்சிருக்கு.
ஏ குத்தாதடா. டோலுக்கு.
நானும் இதை தான் முடிச்சிருக்கேன்.
இந்த எப்போ குத்துதுடா குத்துதுடா.
திறந்து பார்க்கலாம். ஐத்தாங்க வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதான் கரெக்டான பதம். அரை வேக்காடுல தான் வேக வைக்கணும், ரொம்ப குறைவாக வேக வைக்கக்கூடாது. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம் அரை வேக்காடு வந்துருச்சான்னு. இப்போ தண்ணியெல்லாம் உடனே வடிகட்டிடணும். நம்ம அப்படியே வச்சோம்னா வெந்து ரொம்ப கொல கொலன்னு போயிடும். அதனால அரை வேக்காடில் தான் இருக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிடலாம்.
வந்துட்டு
வெந்துருச்சுண்ணா. திண்டு போகிறான், கரெக்டாக இருக்குது.
உப்பு
உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
கோழி காரத்தில் இருக்காங்க, போய் பார்த்துட்டு போகிறோம். பார்த்துட்டா
இப்போ எல்லாரும் போய் சாப்பிட போகிறோம்.
பைத்தாங்க வந்து அவிச்சாச்சு. இப்போ எல்லாம் சாப்பிட போகிறோம்.
பிள்ளைங்கெல்லாம் எல்லாம் விளையாட போயிட்டானுங்க. இந்த தம்பி மட்டும் தான் இருக்கிறான். இப்போ அவனுக்கு கொடுத்துடலாம். இந்தாப்பா சாப்பிடுப்பா. சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கொண்டு போறியா? ஆவி பறக்குதுடா.
அப்படி உரிக்க வேண்டியது இல்லடா தம்பி, இங்கேறா. இதில் உள்ள நரம்பை மட்டும் எடுத்துட்டு அப்படியே பழுத வச்சு கொதிச்சுன்னா ஈஸியாக திங்கலாம்.
இது சாப்பிட்டதில் இப்போ தான் சாப்பிட்றேன், நல்லா இருக்கு.
அதுக்கு தான் தம்பிக்கு வந்து பல்ல வச்சு குறைக்க தெரியாம கையில ஒரு ஒரு பருப்பா எடுத்துக்கிட்டு இருக்கிறான் பாருங்க. இங்க பாரு, இப்படி தான் சாப்பிடணும். ம்.
நம்ம வீட்டில் நார்த்த மரம் நிறைய நிற்கிது, ஏகப்பட்ட மரம் காய்ச்சிருக்கு. அதனால் பறித்து எல்லாம் எங்கள் கெழுவத்தூருக்கு எங்கள் பொண்ணு வீட்டுக்கு அனுப்புகிறோம்.
எங்கள் வீட்டில் நிறைய நாத்தம் இருக்கு, இப்போ பறிக்க போகிறோம்.
பறித்து எங்கடா கொடுக்குறீங்க?
எங்கள் அத்தை வீட்டுக்கு கொடுக்க போகிறோம்.
ம்.
நாத்தங்காய் பறிச்சிடலாம்.
பறி.
அப்படியே இழுத்து பிடிச்சிக்கிட்டு பறிக்கலாம் கையாலேயே. அப்படியே இழுத்து பிடிச்சிக்கிட்டு பறி.
மாமா இங்கே ஒன்று இருக்கு மாமா.
பாப்பா பறிச்சு போடு பாப்பா, அவன் ஒண்டி பறிச்சு போடுறான் பாரு.
அந்த நாத்தங்காய்
இதில் இருந்தாச்சு பாரு பெருசு.
ஏன் மாமா இந்த வரோம் மாமா, இந்த இருக்கு.
இங்கே போடு. அது.
அது ஒரு பின்னாடி பப்பாளி எடு.
பிடிச்சி இல்லடா மோகித்து.